இருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் வந்திருக்கு, வந்துருச்சு ஃபைனலி. இனி வந்து நான் ஏன் குக்கிங் வீடியோ போட மாட்டேக்கேன் அப்படின்னா, சில பேர் வந்து அதையுமே கிண்டல் பண்ணி பேசுறதுக்குன்னே வராங்க. அதனால தான் நான் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சமைக்கலைன்னு இல்லை, சில பேர் சில பேருக்கு சாதகமாக வந்து இது பண்ணி பேசியிருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, நான் தான் ரொம்ப கெட்டவ அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பேசிட்டு போகட்டும், என்ன அதனால குறைஞ்சிருக்கு? ஒன்றுமே குறைய போகிறது இல்லை எனக்கு. இந்தா பிஸ்கெட்டு பிஸ்கெட்டு, ஆப்பு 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 ஆப்பு, அச்சப்பு அச்சப்பு, அதே போல எங்க வாட்ஸ்அப்ல பாருங்க மயில. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி, வந்ததை நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதை பாருங்க. ஆமா பாருங்க, சொல்லிடு பாருங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, உனக்கு உரிமையே இல்லை எங்களை வந்து அப்படி சொல்றதுக்கு. நான் யாரையும் நான் வந்து எல்லாரையும் நான் பார்த்து சொல்லிட்டு இருந்தேனா? இல்லையே. நீங்க எதுக்கு என்னைய பத்தி பேசுறீங்க? அதுக்கு மட்டும் உங்களுக்கு உரிமை இருக்கா? இல்ல என்னைய வந்து கிண்டல் பண்ணி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க வந்து என்னைய பத்தி பேசுறத வந்து நான் இப்படி சொன்னா அதுக்கு எனக்கு உரிமை இல்லையோ? சரி பரவாயில்லைங்க, நல்லா பேசுங்க, நல்லா பேசி சிரிங்க. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த கடவுள் வந்து மேல இருந்து பார்த்துட்டே தான் இருக்கான். அவன் கேட்பான், கண்டிப்பா கேட்பான். அதுக்கு வந்து நீங்க வந்து என்னைய வந்து கிண்டல் பண்ணி பேசி வீடியோ போடுறதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு கூலி கொடுப்பான் கண்டிப்பா. ஏன்னா நான் வந்து தப்பானவளா அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்திருந்தா நினச்சிக்கோங்க, கடவுள் இந்த உயரத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்க மாட்டார், என் கூட இருந்திருக்க மாட்டார். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா, ஒரு வீடியோல சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடாது. ஓகே, அதனால வீடியோ பார்த்துட்டு ஏஹே ஏஹே அப்படி சிரிக்கிறதெல்லாம் விட்டுட்டு உங்க வேலை, உங்க கண்டென்ட் எதுவோ அதை பாருங்க. மற்றவங்க கண்டென்ட்டை பத்தி கிண்டல் அடிக்கிறதுக்கு வந்துடாதீங்க. முதல்ல உங்க பிள்ளைய போய் பாருங்க, உங்க பிள்ளை எங்க நிக்குதோ. ஐயோ பாவம், அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணி தொலைச்சிச்சோ. ஒரே லைவ் தான், லைவ்ல உட்காந்துட்டு கெக்க புக்க கெக்க புக்க என்னமோ அவங்க கிட்ட தான் பல்லு இருக்கிற மாதிரி. எல்லாருக்கும் பல்லு இருக்கு, எல்லாரும் சிரிப்பாங்க.
அதை போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணால் நான் என்ன திரும்ப பண்ணுவேன்? ஒரே ஹைடு தான். அதனால் நான் என் மன உளைச்சல், ஏன்னா நான் இதையே பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் என் பிள்ளைய பார்க்கணும். நான் நல்லா இருந்தால் தான் என் புள்ள நல்லா இருக்கும். நீங்கள் என்னையே கழுவி கழுவி ஊத்துறீங்க. அதை பார்த்தா நான் எப்படி நல்லா இருப்பேன்? ஆ, நான் எப்படி நல்லா இருப்பேன்னு கேட்குறேன். நீங்கள் கழுவி ஊத்துறதையே நான் பார்த்துட்டு இருந்தா எனக்கு மைண்ட் எப்படி இருக்கும்? இல்லை, நீங்களும் ஒரு ஒரு மனுஷங்க தானே. எப்படி நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க? உங்க வீட்டில் ஒருத்தியா நினச்சிருந்தா இப்படிதான் கிண்டல் பண்ணி இது பண்ணிட்டு இருப்பீங்களா? ஆ? எப்படின்னு கேட்குறேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேனே, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புக்கிங் டேட்னு இருக்கா, 2ஆம் தேதி 2வது மாதம் 25வது வருஷம். பார்த்தீங்களா? 2 ஒரு நாளைக்கு சிலிண்டர் லாரி வந்துட்டு பாருங்க. இந்தியன் தான் நமக்கு, இந்தியன் வந்துருச்சு. இவர் தான் எங்கள் ஊர் சிலிண்டர்காரு. இது வீடியோண்ணா எடுத்துட்டு வராங்க பாருங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னு நினைப்பீங்க, எல்லாம் பொய்ன்னு நினைப்பாங்க.
ம்.
வீடியோவில்
ம்.
எல்லாம் பொய் பொய்ன்னு சொல்கிறாங்க. கேஸ் முடிஞ்சிட்டு நீ பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன்னா அதுலேயும் தப்பாக பேசுகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம். யாரு நான் என்னைக்குமே தப்பு முன்னாடி பேசுறேன் 2 பேர் இருக்காங்க.
என்னன்னா
சிலிண்டரோடய நீங்களும் 2 நாள் என்னை திட்டிருப்பீங்க.
புரியல.
சிலிண்டர் கொடுக்கலன்னு சொல்லி என்னையும் திட்டுவீங்களா, திட்ட மாட்டீங்களா?
நான்லாம் திட்ட மாட்டேனா?
அந்த டிஎஸ்சி நம்பர் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. ஃபைனலி இன்னைக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு தெரியுமா? நம்ம நினைச்சது நிறைவேறிட்டு. ஐயோ ஜாலியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, நமக்கு வந்துருச்சு சிலிண்டரு. புக் பண்ணது என்னைக்குன்னு டேட் பார்க்குறீங்களா?